பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி நீங்க எதிர்க்க மாட்டோம் கோட்பாட எங்க முன்னவர்கள எதிர்த்ததில்லை எங்களுக்கு அந்த தத்துவம் இல்ல என்ன நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க யாராவது பேசு வள்ளலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி இந்த மண்ணாச இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் எங்க மூதாதை வள்ளலார் அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கின பாட்டேன் வைகுந்தர் சாதிய இழிவை தொடத்திரி அவன மாதிரி போராடினது உண்டா வள்ளலார் மாதிரி போராடியது உண்டா சொல்லுங்க பசியோடு என் மக்கள் இருக்கக்கூடாது அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் எரியணும் வயிற்றில் பசி நெருப்பு எரியக்கூடாது அணைய விடாமல் பார்த்துக்காக நூத்தி ஐம்பது வருஷமா எரிஞ்சுட்டு இருக்க அந்த அடுப்பு அப்படி ஒரு பேலையே தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா உண்டா சொல்லுங்க என்னுடைய பேர்ல இருக்கிற கல்லூரிகளில் கட்டணம் வாங்காத கல்வி கொடுக்கணும் அது ஒண்ணு இருக்கா கேள்வி கோயிலுக்குள்ள நுழைய விடல இதெல்லாம் சானா பையர் பார்த்தாலே தீட்டு உள்ள விடல கோயில் நமக்கு தீட்டு வெளியில வாடா கடவுளை நடா கண்ணாடிக்கு முன்னாடி நீதான் தான் கடவுள் பட்டையை எப்படி போட்டா நாங்க சைவ மரபினர் இல்லடா அவன் போட விட மாட்டான் நிமித்தி போடுறா முட்டிக்கு கீழே வேட்டையை கட்டக்கூடாது அந்த துணியை தூக்கி தலையில கட்டுறா அவன் தான்டா புரட்சியாளன் இந்த மண்ணுல என்னத்த மாற்றுறதல பண்ணீங்க நீங்க ஏன் மல்லலாரையே மைகுந்தரினி போற்றால நீ ஆ உண்ணா பெரியார் ஆ பெரியார் என்னது என்னது சாரி பெரியாரின் சமூக நீதி கிடைச்சிருச்சில்ல எதுக்கிட்டாங்க ஐயா இன்னு இட ஒதுக்கீடு போராடிட்டு இருக்காரு எதுக்கு வண்ணியரெல்லாம் சேர்ந்து மரத்தை வெட்டி போட்டு ரோட்டம் மறைஞ்சி போராடான்னு தேவையே வந்தது யார் சொல்றது இதுக்கு பதில் இன்னும் அந்த பத்து படி அஞ்சு விழுக்காடு இட ஒதுக்கிட்ட இன்னாலும் தர முடியல பெரியார் தான் சமூக நீதி நாட்டினார் என்ன நீதி என்ன சமூக நீதி சமூகத்துக்கு நீதி எந்த சமூகத்துக்கு நீதி